நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ரொம்ப முக்கியமான டாபிக் அப்படி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரூப் டூவாக இருக்கட்டும், குரூப் ஃபோராக இருக்கட்டும், எஸ்ஐ, பிசி இந்த மாதிரி எல்லா இதுலேயுமே கேட்கக்கூடிய முக்கியமான தமிழ் ஆறாம் வகுப்புலேருந்து பத்தாம் வகுப்பு வரை இருக்கக்கூடிய ஒரு மேற்கோள்கள்னு சொல்லி வச்சுருப்பாங்க. சரியா? ஸோ எல்லா புக்ஸ்லேயுமே மேற்கோள்கள் இருக்கும். பட் தமிழில் இருக்கக்கூடிய மேற்கோள்கள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நம்ம ஒரு இதுக்கு முன்னாடி ஒரு சில மேற்கோள்கள் வந்து பார்த்துருந்தோம், சரியா? புறநானூறு இது சம்மந்தமாக. பட் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ் புத்தகத்தில் இருக்கக்கூடிய ஆறு டு பத்து, சரியா, அதில் இருக்கக்கூடிய மேற்கோள்கள் தான் பார்க்க போகிறோம். ஓகேவா? சரி, பார்க்கலாம். சாகும்போதும் தமிழ் படித்து சாக வேண்டும் என்றன் சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும் அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னா கா சச்சிதானந்தன். ஓகேவா? என்னது? கா சச்சிதானந்தன். அப்போ சச்சின் வந்து தமிழ்நாட்டில் தமிழ் படிச்சுட்டே சாகணும்னு சொல்கிறாருங்கிற மாதிரி ஒரு ஞாபகம் வச்சுக்கோங்க. சரியா? எல்லாமே ஒரு ஷார்ட்கட் தான். நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ ஷார்ட்கட் வச்சு அந்த மாதிரி மேற்கோள்கள் அதெல்லாம் படிக்கிறோமோ அது வந்து நம்ம எக்ஸாமில் போய் ரிஃப்ளெக்ட் ஆகும். அடுத்து ரெண்டாவது பாருங்கள், உவமையும் பொருளும் வேற்றுமை ஒழிவித்து ஒன்றென மாட்டின் அது உருவகமாகும். இது வந்து தண்டி அலங்காரத்தில் தண்டி. சரியா? அடுத்து மூன்றாவது பாருங்க, களம்புக துடித்து நின்ற உனக்கு வெற்றிச்சாறு கிடைத்து விட்டது, உண்டு மகிழ்ந்தாய் உன் புன்னகைதான் அதற்கு சான்று. எவ்வளோ ஒரு அருமையான மேற்கோள்களை வந்து சொல்லியிருக்காரு பாருங்க அறிஞர் அண்ணா. களம்புக துடித்து நின்ற உனக்கு வெற்றிச்சாறு கிடைத்து விட்டது அப்படிங்கிற மாதிரி. ஓகேவா? அடுத்து பாருங்க, இந்தியாதான் என்னுடைய மோட்சம், இந்தியாவின் நன்மைதான் என் நன்மை அப்படின்னு சொன்னது யாருன்னா பாரதியார். அப்போ இந்தியானாலே நாங்கள் தான்டா, அப்படியே நாங்கள் தான் இந்தியா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறது யார் அப்படின்னா பாரதியார் தான். சரியா? அடுத்து பாருங்க, வண்டோடு புக்க மணவாய் தென்றல். வண்டோடு புக்க மணவாய் தென்றல் சிலப்பதிகாரத்தில் சொல்லக்கூடிய ஒரு முக்கியமானது வண்டோடு. ஓகேவா? வண்டு அப்படின்னா சிலப்பதிகாரம். அடுத்து வாயு வழக்கம் அறிந்து செறிந்தடங்கில் ஆயுள் பெருக்கம் உண்டாம். ஓகேவா? வாயு வழக்கம் அறிந்து செறிந்தடங்கில் ஆயுள் பெருக்கம் உண்டாம் ஔவையார். வலிமிகின் வழிமிகின் வலி இல்லை. புறநானூறு. புறநானூரில் ஐயூர் முடவனார் சொன்னது. ஓகேவா? வலிமிகின் வழி இல்லை. ஓகேவா? அடுத்து பாருங்க, தொல்லோர் சிறப்பின் விரிந்தெதிர் கோடலும் இழந்த எண்ணெய் அப்படின்னு சொன்னது என்னது? யார்? எதில்? சிலப்பதிகாரத்தில். ஓகேவா? தொல்லோர் சிறப்பின் விருந்தெதிர் கோடலும் இழந்த எண்ணெய், சிலப்பதிகாரம்.
இதில் பாருங்கள், ஷார்ட்கட் நான் சொல்கிறேன். வண்டோடு புக்க மணவாய் தென்றல் அப்படிங்கிறப்போ இந்த வண்டு சிலம்பு அப்படின்னா என்னது? சலங்கை அப்படிங்கிறது தானே சிலம்பு, காலில் அணியக்கூடிய ஒரு கொலுசு. இப்போ வண்டு எப்படி சவுண்டு விட்டுட்டே இருக்கும், அதே மாதிரி ச கொலுசு நடக்கும்போது என்ன ஆகும்? சவுண்டு விடும். சரி, சவுண்டு வரும். அந்த மாதிரி தான். அப்போது வண்டு வண்டோடு புக்க மணவாய் தென்றல் அப்படிங்கிறப்போ அது சிலப்பதிகாரம் அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. தொல்லூர் சிறப்பின் விருந்தெதிர் கோடலும். சரியா, என்ன பண்ணுறாங்க? தொல்லூர் சிறப்பின் விருந்தெதிர் கோடலும், விருந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு சிறப்பான காரியம் நடக்கும்போது, விருந்து நடக்கும்போது அங்கே அங்கே அப்படியே அங்கே எல்லாருமே பெண்கள்லாம் கொலுசு கட்டி சலங்கை கட்டி அப்படி நடந்தாங்கன்னு போகிற மாதிரி ஒரு கற்பனை மாதிரி பண்ணிக்கோங்க. அப்போது நம்ம ஒரு இதெல்லாமே நம்ம அது என்ன சொல்கிறது, சங்க இலக்கியம்லாம் படிக்கிறோம் அப்படின்னா அதில் இருக்கக்கூடியதெல்லாம் டக்கு நம்மளால் ஈஸியாக மனப்பாடம் பண்ண முடியாது. அதுக்காக தான் அந்த ஷார்ட்கட். சரியா? அப்புறம் பாருங்கள், வலிமிகின் வழி இல்லை. சரியா? வலி அப்படிங்கிறது என்ன? வலிக்குன்னா நம்ம அடிபட்டுச்சுன்னா வலிக்கக்கூடியது. ஓகேவா? அப்போது வலிச்சுன்னா என்ன பண்ணிடுவோம்? முடங்கி போயிடுவோம். அப்போ வந்து முடவனார். சரியா? அப்போது ஐயூர் முடவனார் அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? பொருந்து செல்வமும் கல்வியும் பூத்தலால் வருந்தி வந்தவர்க்கு ஈதலும் வைகலும் விருந்தும் அன்றி விளைவன யாவையே. சரியா? இது வந்து கம்பராமாயணம். அதில் வந்து பொருந்து செல்வமும் கல்வியும், அப்போ செல்வம் கல்வி, சரியா, இதெல்லாம் இதில் இதெல்லாமே எதில் சொல்கிறாங்க அப்படின்னா கம்ப ராமாயணத்தில் வந்து சொல்கிறாங்க கல்வியும் செல்வமும். சரியா? விருந்தினரும் வறியவரும் நெருங்கியுண்ண மென்மேலும் மேன்மேலும், சரியா, மேன்மேலும் முகமலரும் மேலோர் போல. கலிங்கத்து பரணியில் சொல்லக்கூடிய ஒன்று. அதாவது விருந்தினர் இருக்காங்க இல்லையா, விருந்தினரும் வறியவரும் நெருங்கியுண்ண, அவங்க அப்படி நெருங்கி உட்காந்து சாப்பிடும்போது மென்மேலும் முகமலரும் மேலோர் போல. அது இது சொல்கிறது எது? கலிங்கத்து பரணி. ஓகேவா? கலிங்க நாட்டில் போய் நம்ம வெற்றி கொண்டு வருவாங்க இல்லையா, ஸோ அதுதான் என்னது? கலிங்கத்து பரணி. கலிங்கம் அப்படிங்கிற கலிங்க நாடுனா ஃபஸ்ட்டு என்னது அப்படின்னா அது வந்து ஒடிசா. இப்போ தற்போது இருக்குது பார்த்தீங்களா ஒடிசா மாநிலம், அதை என்ன சொல்லுவாங்க? கலிங்க நாடு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேவா? இது வந்து இதை வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க, ஏன்னா அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு கேள்வி தான் இது. உண்டால் அம்ம இவ்வுலகம் இந்திரர் அமிழ்தம் இவையதாயினும் இனிது என தமியர் உண்டலும் இலரே. ஓகேவா? அப்போ உண்டாலம்ம இவ்வுலகம் இந்த மாதிரி தான் கேட்பாங்க. உண்டாலம்ம இவ்வுலகம், இது இது இந்த மேற்கோள் உள்ள நூல் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா அது வந்து புற புறநானூறு. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? உண்டால் அம்ம இவ்வுலகம், இவ்வுலகம் அதாவது உலகத்தில் எல்லாருமே என்ன பண்ணுவாங்க? சாப்பிட தான் செய்வாங்க. சரியா? அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கோங்க. அப்போ உண்டால் அம்மா இவ்வுலகம், உண்டால் இவ்வுலகம், இந்த உலகம் அப்படிங்கிறப்போ உலகம் எங்கே இருக்குது? வெளியில், அதாவது புறம், புறம் தானே. அப்போ அது வந்து புறம் நானூறு. ஓகேவா? அகநானூறுனா அதை அகம், அதாவது லவ், இந்த மாதிரி இது வந்து வரும். சரியா? புறம் அப்படின்னா போர், வீரம், வெளியில் அவுட் சைடு அதை தான் சொல்லுவாங்க. நம்ம அந்த அவுட் சைடுக்கு வந்து என்ன வச்சுக்கலாம்? உலகம் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கலாம். அப்போ உண்டாலம்மை உலகம், வெளியில் உட்காந்து சாப்பிட்றாங்க அப்படிங்கிற மாதிரி. இந்திரர் அமிழ்தம் இவை அதாயினும் இனிது என தமியர் உண்டலும் இலரே. ஓகேவா?
அடுத்து பாருங்க, குரல் உணங்கு விதைத்திணை உரல்வாய் பெய்து சிறிது புறப்பட்டன்றோ இழல். சரியா? இது பாருங்க, இது வந்து புறநானூறு. ஓகே, புறநானூறு முந்நூற்றி முப்பத்தி மூணு, அதெல்லாம் தேவையில்லை, புறநானூறு மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ குரல் உணங்கு, குரல் உணங்கு விதைத்திணை, விதை திணை உரல் இதெல்லாமே எங்கே இருக்கும்? புறத்தில் தானே இருக்கும். அப்போ வந்து இந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போது இதில் முக்கியமான என்னது? குரல் உணங்கு விதை திணை. இப்போ விதை திணை எல்லாமே புறத்தில் தான் இது பண்ணுவாங்க, உரல் எல்லாமே புறத்தில் தான் இருக்குது. ஓகேவா? அப்போ பாருங்கள், இதை நான் ஈஸியாக நான் உங்களுக்கு கேட்கும்போது நீங்கள் டக்குன்னு ஞாபகம் வச்சுப்பீங்க. ஷார்ட்கட்டில் படிக்கும்போது. அப்போது நான் அடுத்த ஒரு கேள்வி மறுபடியும் நான் கேட்குறேன் அப்படின்னா நீங்கள் பார்த்தோன்னே உங்களுக்கு என்ன தோணும்? அம்மா அவர் சொன்னார் விதை திணை உரல் அப்படி வந்தால் அது புறத்தில் இருக்கும், அப்போ அது வந்து புறநானூறு அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுப்பீங்க. சரியா? அப்போ டக்குன்னு ஆன்சர் போட்டுடலாம். இல்லைன்னா நீங்கள் இதை உட்காந்து குரல் உணங்கு விதை திணை உரல் வாயின்னு நம்ம மனப்பாடம் பண்ணிகிட்டு இருக்கணும். அதெல்லாம் நம்ம வந்து நம்ம காம்படிட்டிவ் ஃபீல்டை பொறுத்தவரை, அந்த போட்டித் தேர்வை பொறுத்தவரை இதெல்லாமே நமக்கு செட் ஆகாது. சரியா? ஸோ எது எதுக்கு இது எப்படி படிக்கணுமோ அந்த இடத்துல ஸ்மார்ட் ஒர்க் பண்ணி நம்ம படிச்சுட்டு போய்கிட்டே இருக்கணும். ஏன்னா நம்ம அவ்வளோதான் வந்து ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து பாருங்க, அல்லிலாயினும் விருந்துவரின் உவக்கும். அல்லிலாயினும் விருந்துவரின் உவக்கும் என்னது? நற்றிணை. ஓகேவா? நல்லதிணை அப்படிங்கிற மாதிரி வச்சுக்க. நற்றிணை நல்லதிணை. அல்லிலாயினும் விருந்துவரின் உவக்கும். ப அல்லில் அதாவது இப்போ நைட்டு நேரத்தில் அவங்க எத்தனை நடு சாமத்தில் வந்து உன் கதவு சாப்பாடுன்னு சொல்லி தட்டினா கூட தட்டினாலும் நீ அந்த நடு சாமத்துலேயும் நீ வந்து அவங்களுக்கு வந்து யார் விருந்தினருக்கு அவங்கள வந்து வரவேற்று அவங்கள உபசரிக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அப்போ அது ஒரு நல்ல திணை அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கோங்க. அப்போ அல்லிலாயினும் விருந்துவரின் உவக்கும். நெருணை வந்த விருந்திற்கு மற்றுதன் இரும்புடை பழவால் பழவால் வைத்தனன் என்று இக்கருங்கோட்டு சீரியாழ் பணையம். ஓகேவா? அப்போ இது வந்து இதில் வந்து கடைசி என்ன கேட்பாங்கன்னா கருங்கோட்டு சீரியாழ் பணையம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துட்டு இது எந்த இதுன்னு கேட்பாங்க. சரி, அந்த இது வந்து கேட்டிருக்காங்க இதுக்கு முன்னாடி. ஸோ இது வந்து புறநானூறு தான். கருங்கோட்டு சீரியாழ், யாழ் எங்கே வச்சு இங்கே உள்ளே வச்சு வாசிப்பாங்க, இல்லை வந்து இது வந்து வெளியில் அவுட்டோரில் வச்சு வாசிக்கக்கூடியது யாழ் அப்படிங்கிறது. அப்போ சீரியாழ் பணையம் அப்படிங்கிறது என்னது? புறநானூறு. வெளியில் புறம் அப்படின்னா அப்படி வெளியில் ஞாபகம் வச்சுக்கோங்க. அகம்னா உள்ளம், உள்ளே வச்சு ஞாபகம் வச்சுக்கோங்க. சரியா? அகம் அப்படிங்கிறது மனசு, அது மட்டும்தான் உங்களுக்கு இருக்கணும் அகத்தில். இது ஒரு ஷார்ட்கட் தான். சரியா? புறம் அப்படிங்கிறது நம்ம வெளியில், ஒரு மனிதனை விட்டு வெளியில் புறத்தில் இருக்கக்கூடிய எல்லாமே புறம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஒரு ஷார்ட்கட்டுக்காக சொல்கிறேன். நெக்ஸ்ட்டு, பலர் புகுவாயில் அடைக்க அடைப்ப கடவுணர் வருவீர் உளீரோ. சரியா? இது பாருங்கள், இது வந்து குறுந்தொகை. சரியா? பலர் புகுவாயில், அதாவது இப்போது வாயில் அப்படின்னா நம்மளுக்கு என்ன தெரியும்? ஒரு இது ஷார்ட்கட் சொல்கிறேன். சரியா? ஒரு கதவு இருக்குன்னு அர்த்தம், அதான வாயில், ஒரு வாசல். சரியா? அந்த வாசலில் பல பேர் போக முடியுமா? போக முடியாது. ஆனால் என்ன பண்ணுறாங்க?
ஒரு சிறிய வாசலில் பல பேர் போக முடியாது, அதுவும் அடைப்பு அடைச்சிருந்துச்சுன்னா போகவே முடியாது. அப்படி போகணும்னா என்ன பண்ணணுமா, குறுந்தொகை கொடுத்தா உள்ளே போகலாம். இது வந்து ஒரு ஷார்ட்கட்காக. ஓகேவா? அப்போ பலர்புகு வாயில் அடைப்ப அப்படின்னு வந்துச்சுன்னா, இப்போ ஒரு வாசல் அடைச்சி கிடக்கு அப்படின்னா அதை வந்து அதுக்குள்ளே போகணும் அப்படிங்கிறப்போ ஒரு குறுந்தொகை, ஒரு சிறிய தொகை கொடுத்து உள்ளே போகிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ பலர்புகு வாயில் அடைப்ப கடவுணர் வருவீர் உளிரோ, இதை நான் சொல்லும் போதே நீங்கள் வந்து படிச்சிடலாம், நீங்கள் தனியாக உட்காந்து படிக்கணும்னு அவசியமே இல்லை. சரியா? காலின் ஏழு அடி பின் சென்று, அதாவது இது இது எதில் வருவாங்கன்னா பெருண பொருணர் ஆற்றுப்படையில் வந்து இதை சொல்லுவாங்க. இப்போ வந்து ஒரு விருந்தினர் வந்து சாப்பிட்டு போகிறாங்க அப்படின்னா, சாப்பிட்டு போனதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, அவங்க போனதுக்கு பின்னாடியும் ஏழு அடி அவங்க பின்னாடியே சென்று அவங்கள வந்து வழி அனுப்பி விட்டு தான் வரணுமா. நம்ம இது எல்லாமே நடக்கக்கூடியது தான், எல்லார் வீடுகளுமே தமிழர்கள் வீடில் பாரம்பரியமாக நடக்கக்கூடிய ஒன்று தான். என்ன அப்படின்னா, நம்ம இப்போ யாரும் விருந்தினர் வராங்கன்னா அவங்கள வீ அவங்கள வழி அனுப்பும்போது என்ன பண்ணுவோம், தெரு வரைக்கும் போயிட்டு அவங்கள அனுப்பி விட்டுட்டு தானே வருவோம், இல்லை மொத்தமாக குடும்பத்தோடு சென்று. ஸோ அதை தான் சொல்கிறாங்க, காலின் ஏழு அடி பின் சென்று வழங்குவார் அப்படின்னு. இது வந்து பொருணர் ஆற்றுப்படை. இதுக்கு நம்ம ஷார்ட்கட் என்ன ஞாபகம் வைக்கலாம் அப்படின்னா, காலின் ஏழு அடி பின் சென்று, அதாவது கால்ட்டே நடந்து ஏழு அடி போகிறாங்க. சரியா? அது வந்து பொறுமையாக நடந்து போகிறாங்க, அதான் பொருணர் ஆற்றுப்படை, பொறுமையாக நடந்து போகிறாங்க மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க.